வந்து பாஸ்தா வச்சு ஒரு நல்ல ஒரு பாயாசம் வந்து ஒரு ஸ்வீட்டு புது மாதிரியாக யாருமே செய்யாத மாதிரிக்கு இப்போ நம்ம வந்து செய்வோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம பாஸ்தாவை எடுத்துக்கிடுவோம். மொதல் பாஸ்தாவை நல்லா கொதிக்கிற நல்லா கொதிக்கிற தண்ணியில் நம்ம வேக வச்சுக்கிறணும். பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ பாஸ்தா வேணுமோ அவ்வளோ எடுத்து நம்ம நல்லா தண்ணியில் நல்லா வேக வச்சுக்கிடுவோம். நிறைய தண்ணி ஊற்றணும், அப்போ தான் நல்லா க நல்லா வேகும். நம்ம பாஸ்தாவை நல்லா வேக வச்சுட்டு நல்லா கூல் வாட்டர் வச்சு நம்ம வந்து கழுவிக்கிறணும். கழுவி நல்லா பொழு பொழுன்னு நம்ம நல்லா இங்கே பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே நல்லா க்ளீனாக வச்சுக்கிறணும் நம்ம. இப்போது pasta payasam பண்ணுறதுக்கு ஒரு ஃபேன் வச்சுட்டு அதில் நம்ம பட்டர் போட்டுக்கிடுவோம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இந்த மெல்ட் ஆனதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. போட்டு இதில் நல்லா இது பண்ணிக்கிடுவோம். நல்லா ஒன்றா கலக்கிக்கிடுவோம். கருகிடக்கூடாது, ஏன்னா இது ஒயிட்டாக தான் இருக்கணும். நல்லா இதில் நல்லா கலக்கிக்கிறோம். பட்டரில் வந்து இந்த மாவு வந்து நல்லா கலக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து காய்ச்சின பால் எடுத்து இதில் ஊற்றிடுவோம். இப்போ நல்லா கொதிக்க வச்சுருவோம் இதை. இது ரொம்ப ஈஸி. இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து பசும்பாலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் கூட ஊற்றிக்கிறலாம். இந்த உள்ளுக்குள்ளே போட்ட மாவு வந்து நல்லா கரைஞ்சிடணும் இந்த பாலோட, கெட்டி இல்லாமல். கொதி லேசாக கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம எவ்வளோ சுகர் வேணுமோ அவ்வளோ சுகர் நம்ம அதில் போட்டுக்கிறலாம். பாருங்கள், கெட்டியாக வருது. இந்த இதில் அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு நம்ம சுகர் சேர்த்துக்கிறோம். நீங்கள் எவ்வளோ பாஸ்தா வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கு உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்வீட் போட்டுக்கோங்க. இதோட நல்லா கலந்து நல்லா ஒன்றா ஜீனி எல்லாம் நல்லா கரையணும். பாகு பதம்லாம் இல்லை, கரைஞ்சா போதும். இந்த இது இன்னும் நம்மளுக்கு வந்து தண்ணியாக வேணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ அந்த பாஸ்தா நம்மளுக்குள்ளார வந்து கரையணும்ல, உள்ளுக்குள்ள எல்லாம் போட்டு ஒரே மாதிரி வர்றதுக்காக நம்ம வந்து இதை போட்டு உங்களுக்கு பால் ஊற்றிக்கிறலாம், இல்லை தேங்காய் பால் ஊற்றிக்கங்க. என்ன பசும்பால் ஊற்றிக்கிறலாம், இல்லை தேங்காய் பால் ஊற்றிக்கிறலாம். நான் லாஸ்ட்டில் தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். ஏன்னா தேங்காய் பால் இப்போயே ஊற்றிட்டா அது ஒரு மாதிரி திரண்டு வந்தாலும் வந்துடும் சில நேரங்களுக்கு. அதுக்காக நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாகவே பால்லையே பண்ணலாம். லாஸ்ட்டில் தேங்காய் பால் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். பசும்பால்லே பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது வந்து கொதிக்கணும். அந்த ஜீனியும் அதுவும் வந்து நல்லா கரைஞ்சா போதும். இது கொதிக்கும் போதே அந்த ஜீனி வந்து அந்த சூடில் வந்து கரைஞ்சிரும். கெட்டி இல்லாமல் கீழே போய் இதாகாமல் இருக்கணும். லேசாக பிடிச்சிச்சின்னா கூட கலர் மாறிடும், ஒயிட் கலர் வந்து மாறிடும். ரொம்ப சிம்மில் வச்சுட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு. போதும், இவ்வளோ தான். இது வந்து அது பிடிக்கிறாமல் லேசாக நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கிறணும். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஏலக்காய் பொடி, ஏலக்காய் நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுருவோம். அவ்வளோதான். பாருங்கள், ரொம்ப ஒயிட்டாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக வித்தியாசமாக இருக்கும். இதை செஞ்சு காமிங்க, சாப்பிடுங்க. இது வந்து சீக்கிரம் செஞ்சிடலாம், குயிக்காக. பாஸ்தா மட்டும்தான் நம்மளுக்கு வேகணும். இவ்வளோ கொதிச்சா போதும், இதுக்கு மேலே வேண்டாம். ஏலக்காய் நல்லா கரைஞ்சிரட்டும். இந்த இதில் நம்ம வேக வச்ச பாஸ்தாவை இதில் போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிடும் இது. இது லாஸ்ட்டில் நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றி நம்ம இது பண்ணிக்கிடுவோம். இது கிண்டல்லாம் வேண்டாம், இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்படியே மூடிடுவோம். இது மேலே நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் பால் தான் நான் கடைசியில் லாஸ்ட்டில் நான் ஊற்ற போகிறேன். பாருங்கள், எவ்வளோ குயிக்காக நம்ம பண்ணியாச்சுன்னு பாருங்கள். நம்ம வந்து அமர்த்தியாச்சு. இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம நல்லா தேங்காய் பால் எடுத்து நம்ம ஊற்றிடலாம். இதில் கொஞ்சம் கெட்டியாக எடுத்து ஊற்றுங்க. அவ்வளோதான். அழகாக பார்க்குறதுக்கே பயங்கர ஒயிட்டாக ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி நான் புது பாயாசம் நானே கண்டுபிடிச்சது. இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நம்ம இனிமேல் இதை வந்து சர்வ் பண்ண வேண்டியதான் எல்லாத்துக்கும். பாஸ்தா பாயாசம் நம்ம சூப்பராக பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த பாஸ்தா வந்து ரொம்ப டே ப நல்லாயிருக்கும். நல்லா எம்மியாக ரொம்ப ரிச்சாக நல்லாயிருக்கும். இதே வந்து நம்ம வந்து ஐஸில் வச்சு கூட, நம்ம ஃப்ரீசரில் வச்சு கூட நம்ம வந்து எடுத்து ஜில்ல ஜில் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.